சர்வாவின் தைரியத்தைக் கண்டு கரிகாலன் முகத்தில் ஒரு மர்ம சிரிப்பு தோன்றியது எப்போ எங்கன்னு தானே தெரிஞ்சுக்கணும் இப்பவே சொல்றேன் ஆனா அப்புறம் பாய்ந்து ஓடிடக்கூடாது என்றதும் சர்வாவோ கொஞ்சம் கூட அசராமல் எழுந்து நின்று நேருக்கு நேராக கரிகாலனை பார்த்து கம்பீரமாக புன்னகை செய்தான் திடீரென வந்த சர்வாவை டைகராக ஏற்றுக்கொள்ள முடியாது என கேங்ஸ்டர் கரிகாலன் சர்வாவை சண்டைக்கு அழைத்தார் சிறிது நேரத்தில் கரிகாலன் மற்றும் சர்வா இருவரும் அந்த பாக்ஸிங் ஏரியாவிற்கு வந்து சேர்ந்தனர் அங்கிருந்த தனது பவுன்சர்களை எல்லாம் கொஞ்சம் வெளியில இருங்க என்று அனுப்பி வைத்தார் விக்ரமன் கரிகாலன் சண்டைக்கு தயாராக சர்வாவும் தனது சட்டையை கழட்டி வைத்தான் ரிங் உள்ளே நுழையும் முன் நல்லா யோசிச்சுக்கோ இதுவரைக்கும் இந்த ரிங்ல நான் தோத்ததே இல்ல என்று கர்வத்துடன் கூறினார் கரிகாலன் ஆமா சர்வா இதுவரைக்கும் கரிகாலன யாருமே ஜெயிச்சதில்ல என்று இன்னொரு புறம் விக்ரமன் கூற அதுக்கு காரணம் இதுவரைக்கும் அவர் இன்னைக்கு நான் வந்துட்டேன் இல்ல எல்லா எழுதிடலாம் என்று கான்பிடன்ஸுடன் பேசிய சர்வா ரிங்கின் உள்ளே எகரி குதித்தான் சண்டையை ஆரம்பிப்பதற்கு முன்னால் கரிகாலன் விக்ரமனிடம் யார் மேல பெட் கட்ட போற உன்னோட இந்த புது டூப்ளிகேட் டைகர் மேலையா என்று சிரித்துக்கொண்டே கேட்டார் இது என்ன கேள்வி நான் டைகர் பக்கம்தான் என்று பட்டன கூறினார் விக்கிரமன் அதை கேட்டதும் கரிகாலன் சத்தமாக சிரித்தார் நீ இவன் பக்கம்தான் நிப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் பாரு உன்னோட இந்த புலிக்குட்டி இப்ப என்கிட்ட அடி வாங்கி எப்படி பூன குட்டியா மாறி ஓட போகுதுன்னு என்று தெனாவட்டாக கூறிய கரிகாலன் சர்வாவுடன் சண்டையிட தயாரானார் விக்ரமன் வேறு வழி இல்லாமல் கடவுளே சர்வாவுக்கு எதுவும் ஆகிடக்கூடாது என்று மனதில் நினைத்தபடி அங்கிருந்த வெல்லை அடித்து முதல் ரவுண்டை தொடங்கி வைத்தார் வெல்லடித்த அடுத்த செகண்ட் சர்வாவிற்கு யோசிக்கக்கூட நேரம் கொடுக்காத கரிகாலன் அவனை முகத்தில் குத்துவதற்காக ஓடி வந்தார் அதை பார்க்க பெரிய காட்டு யானை தன்னை நோக்கி வருவது போல சர்வாவிற்கு தோன்றியது ஆனால் அவன் பயப்படவில்லை ரொம்ப கூலாக அவர் அடியிலிருந்து தப்பித்துக் கொண்டான் அவன் முகத்தில் அதீத நிதானம்தான் தெரிந்தது சின்ன வயதிலிருந்தே சர்வாவுக்கு ராஜன் சண்டை போடச் சொல்லிக் கொடுத்திருந்தாலும் அவன் அநாதை ஆசிரமத்தில் சேர்ந்த பின்பு வாழ்க்கையே அவனை ஃபோர்ஸ் பண்ணி மற்றவர்களோடு சண்டை போட வைத்திருந்தது அங்கிருந்த ஒரு நேபாள் மாஸ்டர் அவனுக்கு எல்லா தற்காப்பு கலைகளின் பேசிக்ஸையும் கற்றுக் கொடுத்திருந்தார் வடசென்னையின் சென்னையின் ரிங்குகளில் அவன் அவ்வப்போது ஏறி விளையாடுவதை வழக்கமாக வைத்திருந்தான் அதனால் சிறிது கூட பயமில்லாமல் கரிகாலனை நேருக்கு நேராய் பார்த்தான் அவர் கண்ணை பார்த்தாலே பயந்து ஓடிவிடும் மற்றவர்களுக்கு முன்னால் சர்வா தலை நிமிர்ந்து நிற்பது கரிகாலனுக்குள் புதிய பயத்தை உருவாக்கியது அவர் மீண்டும் அட்டாக் பண்ண ஓடிவர அந்த முறையும் சர்வா தப்பித்து அவருடைய பின்னந்தலையில் ஓங்கி ஒரு அடி அடிக்க கரிகாலன் மடார் என்று தரையில் விழுந்தார் அவன் கிக் ஸ்டைலை பார்த்த விக்ரமன் அசந்து போனார் விண்ணென்று தெரித்த தலையை கோபமாய் பிடித்தபடி கரிகாலன் எழ அதற்குள் சர்வா அந்த ரிங்கின் ஒரு மூலையில் சென்று அவரை மீண்டும் வரும்படி அழைக்க விக்ரமன் முகத்திலோ உற்சாகம் களை கட்டியது தன்னை நோக்கி ஓடிவந்த கரிகாலனை இடது காலில் ஓங்கி மிதித்த சர்வா லேசாய் மேலே எம்பி அவர் நெஞ்சில் ஒரு குத்துவிட மறுபடியும் கரிகாலன் கீழே விழுந்தார் கை சரண்டராக கரிகாலா எதுக்காக உன்னோட ரெக்கார்ட நீயே லூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க நீ டைகர் கிட்ட தோத்து போனத நான் வெளியே யார்கிட்டயே சொல்ல மாட்டேன் என்று விக்ரமன் சிரிக்க ஆரம்பிக்க கரிகாலனின் கோபம் ஏறிக்கொண்டே போனது அவரும் சர்வாவை பலவிதமாக அட்டாக் பண்ண முயன்றாலும் அவன் அவரை விட பத்து மடங்கு வேகமாக இருந்ததால் மீண்டும் மீண்டும் அவனிடம் அடி வாங்கி ஒரு கட்டத்தில் வாயில் ரத்தம் வடிந்தபடி மூச்சுவிட முடியாமல் கீழே விழுந்து கையை தூக்கி சண்டையை ஸ்டாப் பண்ண சொல்லிவிட விக்ரமன் உற்சாகத்தில் கத்திவிட்டார் சர்வாவும் சண்டையை நிறுத்த கரிகாலன் வலியோடு இதெல்லாம் எங்கிருந்து கத்துக்கிட்ட என்றார் நம்ப முடியாமல் நல்ல வாத்தியாருங்க கிட்ட இருந்து இது எப்படி என்னோட இடமோ அதே போல இதெல்லாம் எனக்குள்ளேயே இயல்பா உருவான விஷயங்கள் என் அப்பா ராஜனோட ஸ்கில்ஸ் என்றவன் அருகே அமர்ந்து சொல்ல கரிகாலன் அவனை உன்னிப்பாக பார்த்தார் எஸ் நீ ராஜனோட பிளட் தான் இந்த அப்பர் கட் பாக்ஸிங் ஸ்டைல் உன் அப்பாவோட ஸ்பெஷல் தான் நீ நிரூபிச்சிட்ட வெல்கம் டைகர் என்று அவனை அணைத்து அவன் கையில் முத்தமிட்டார் விக்ரமனோ டாய்கர் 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 என்று கத்தி என்னைக்கு பெரிய பார்ட்டி பண்ணிடலாம் என்று உற்சாகமாக சொன்னார் கரிகாலன் சர்வாவிடம் எங்க கூட ஜாயின் பண்ணிக்கோ டைகர் என்று அழைக்க சர்வா மறுத்தான் தப்பா கேக்குறீங்க என்றவன் புருவம் உயர்த்த கரிகாலன் சற்று உள்ளே போன குரலில் எங்க கூட ஜாயின் பண்ணிக்கிறீங்களா டைகர் என்று பணிவாக மீண்டும் கேட்க சர்வா முகத்தில் திருப்தியான புன்னகை வந்தது அவன் கரிகாலனின் கையை பிடித்து மேலே தூக்கியபடி வாய் நாட் என்று சொல்லிக் கொண்டிருக்க சரியாக வேதிகாவிடமிருந்து ஃபோன் வந்தது என்னோட பேரண்ட்ஸ் ஊர்ல இருந்து வந்துட்டாங்க அவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சுருச்சு உன்னை பார்க்கணும்னு சொல்றாங்க எங்கிருந்தாலும் கிளம்பி வீட்டுக்கு வா உடனே என்று கூறினாள் இது என்ன புது பிரச்சனை இவளுக்கு அப்பா அம்மா இருக்காங்களா கல்யாணத்துக்கு கூட வரலையே இப்ப என்ன ட்ராமா பண்ண காத்திருக்காங்கன்னு தெரியலையே என்று அவன் அமைதியாகவே யோசிக்க ஏய் நீ லைன்ல இருக்கியா இல்லையா உடனே கிளம்பி வா இது ஸ்டார்ட் ஆச்சு வந்து நீயே பேசிக்கோ என்று மீண்டும் எரிச்சலோடு கூறினாள் அப்பட்டமாக தெரிந்தது என்னாச்சு எனி ப்ராப்ளம் என்று கேட்டார் அங்கிள் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு என்னால உங்க கூட இன்னைக்கு முடியாது நான் கிளம்பணும் என்று பொதுவாக கூறினான் இட்ஸ் ஓகே சர்வா எங்க போற ஏதாவது பிரச்சனையா என் உதவி ஏதாவது உனக்கு தேவைப்படுதா எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு என்று விக்ரமன் மீண்டும் கேட்க அதெல்லாம் ஒண்ணு இல்ல அங்கிள் இது என் பர்சனல் நான் என்னோட மாமியார் வீட்டுக்கு தான் போறேன் அதான் கொஞ்சம் டென்ஷனா இருக்கேன் யூ கைஸ் கேரி ஆன் நான் இன்னொரு நாள் உங்களை மீட் பண்றேன் என்று சர்வா சொன்னதும் அதிர்ச்சியுடன் அவனை பார்த்த கரிகாலன் சர்வா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா எப்போ இத பத்தி நீ சொல்லவே இல்லையே என்று கேட்டார் அது ஒரு பெரிய கதை நான் இன்னொரு நாள் சொல்றேன் என்று அவசரத்தில் இருந்த சர்வா கூறியதை புரிந்து கொண்ட விக்ரமன் ஓகே சர்வா நீ கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்த மட்டும் சொல்லிடுறேன் சொல்ல போறேன் எப்ப வேணாலும் நீ வந்து எல்லாத்தையும் பண்ணிக்குவேன்னு சொன்னாதான் அவனும் தயாரா இருப்பான் இல்லனா தேவையில்லாத பிரச்சனை தான் வரும் என்று விக்கிரமன் சொல்ல சில நொடிகள் யோசனை செய்த சர்வா இல்ல அங்கிள் இப்ப சொல்ல வேண்டாம் எனக்கு முடிக்க வேண்டிய கணக்கு கொஞ்சம் பாக்கி இருக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய உண்மைகளும் நிறைய இருக்கு அதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க அதுவரைக்கும் என்னை பத்தி எதையும் சொல்ல வேண்டாம் என்று தீர்க்கமாக கூறினான் ஏதோ காரணத்திற்காகத்தான் இவ்வாறு கூறுகிறான் என்று விக்ரமன் கரிகாலன் இருவரும் புரிந்து கொண்டனர் எனவே சரி நீ சொல்ற வரைக்கும் நாங்க எதுவும் பண்ணல என்று கரிகாலன் கூற விக்ரமன் ஒரு கிஃப்ட் பாக்ஸை சர்வாவிடம் கொடுத்து இதுல எக்ஸ்பென்சிவான ஆல்கஹால் இருக்கு மாமனார் மாமனார்கிட்ட இதை கொடு ரொம்ப சந்தோஷப்படுவாரு என்று சொல்ல இது ஒண்ணுதான் மனதில் நினைத்த சர்வா ரொம்ப தேங்க்ஸ் அங்கிள் என்று அதை அங்கிள் இப்ப சொல்ல வேண்டாம் எனக்கு முடிக்க வேண்டிய கணக்கு கொஞ்சம் பாக்கி இருக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய உண்மைகளும் நிறைய இருக்கு அதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்கிட்ட விஷயத்த சொல்லிக்கலாம் அது வரைக்கும் என்னை பத்தி எதையும் சொல்ல வேண்டாம் என்று தீர்க்கமாக கூறினான் ஏதோ காரணத்திற்காகத்தான் இவ்வாறு கூறுகிறான் என்று விக்ரமன் கரிகாலன் இருவரும் புரிந்து கொண்டனர் எனவே சரி நீ சொல்ற வரைக்கும் எதுவும் பண்ணல என்று கரிகாலன் ஒரு பாக்ஸை சர்வாவிடம் கொடுத்து இதுல எக்ஸ்பென்சிவான ஆல்கஹால் இருக்கு உன் மாமனார்கிட்ட இதை கொடு ரொம்ப சந்தோஷப்படுவாரு என்று சொல்ல இது ஒண்ணுதான் குறைச்சல் என மனதில் நினைத்த சர்வா ரொம்ப தேங்க்ஸ் அங்கிள் என்று அதை வாங்கி கொண்டான் பின் சர்வா ஒரு தலை அசைப்போடு அங்கிருந்து கிளம்பிவிட்டான் ஆனால் செல்லும் வழியிலெல்லாம் வேதிகாவின் பெற்றோர்கள் தன்னை பார்த்தால் என்ன நினைப்பார்கள் என்று ஒரு மாதிரி படபடப்பாகவே இருந்தது கரெக்டாக அவன் வீட்டிற்கு வந்ததும் நீண்ட மூச்சுகளை எடுத்துக்கொண்டு உள்ளே செல்ல உள்ளே ஹாலில் வேதிகாவின் அம்மா அம்பிகாவும் அவளுடைய அப்பா குணசேகரனும் அமர்ந்திருக்க அவர்கள் சர்வா வந்ததும் அவனை தலை முதல் கால் வரை கண்ணாலே ஸ்கேன் பண்ண ஆரம்பித்தனர் அது அவனுக்குத்தான் ஒரு மாதிரி இருந்தது வேறு வழியில்லாமல் கஷ்டப்பட்டு சிரித்தவன் ஹலோ ஆண்டி ஹலோ அங்கிள் எப்படி இருக்கீங்க இந்தாங்க அங்கிள் இது உங்களுக்காக தான் கொண்டு வந்தேன் என்று குணசேகரன் கையில் தான் கொண்டு வந்த கிஃப்ட் பாக்ஸை கொடுக்க அம்பிகா அதை பார்த்து முகத்தை திருப்பிக் கொண்டார் சர்வாவை பார்த்த நிமிடமே அவன் எப்படிப்பட்ட பேக்ரவுண்டை சேர்ந்தவன் என்று அம்பிகா கணக்கு போட்டு விட்டவர் அவனை அந்த நிமிடமே வெறுக்க ஆரம்பித்தார் ஆனால் குணசேகரன் அந்த பாக்ஸில் இருந்த எக்ஸ்பென்சிவான ஸ்காட்ச் விஸ்கி பாட்டிலையும் அவனையும் நம்ப முடியாமல் பார்த்து இது ரொம்ப எக்ஸ்பென்சிவான கலெக்ஷன் ஆச்சே இந்தியால இது கிடைக்கவே கிடைக்காது இது எப்படி என்று வியப்பாக சொல்ல அம்பிகாவோ அந்த பாக்ஸை பிடுங்கி டேபிளில் இருந்தார் சும்மா கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க இதை திருடிக்கிட்டு கூட வந்திருப்பான் ஆளை பார்த்தாலே தெரியல என்று கத்தியவர் கோபமாய் எழுந்து எதுக்காக இதை கொண்டு வந்த என் எப்படி ஏமாத்துறியோ அப்படியே எங்களையும் ஏமாத்த பாக்குறியா உன்னாலதான் என் பொண்ணோட வாழ்க்கையே போச்சு என்று சொல்ல சர்வா உடனடியாக மறுத்தான் ஆண்டி தேவையில்லாம என் கேரக்டர் பத்தி தப்பா பேசாதீங்க நான் எதையும் திருடவும் இல்ல உங்க பொண்ணை ஏமாத்தவும் இல்ல என்றான் சும்மா டிராமா பண்ணாத எனக்கு உன் பிளான் என்னன்னு நல்லாவே தெரியும் என் பொண்ணை வச்சு சொகுசா வாடத்தானே இவ்வளவு கீழ்த்தரமா இருக்க என் பொண்ணோட லெவல் என்ன உன் லெவல் என்ன அவ கால் தூசிக்கு நீ வருவியா என்று கத்த ஒரு பக்கம் அவரது பேச்சு சர்வாவுக்கு எரிச்சல் ஆனாலும் தான் என்ன சொன்னாலும் அவர்கள் நம்பாமல் இருப்பது அவனுக்கே கஷ்டமாக இருந்தது அவனும் வேதிகாவும் அன்று ஒரே அறையில் இருந்தது எப்படி என்று இப்பொழுது வரை அவனுக்கே புரியவில்லை அதனால் சர்வா அவர்களுக்கு எந்த விளக்கமும் தரவில்லை அப்படி கொடுத்தாலும் கேட்கக்கூடிய ஆளாக அம்பிகா இருக்க மாட்டார் என்று அவனுக்கு தெரிந்துவிட்டது ஆனால் சர்வாவின் அமைதியில் அம்பிகா மேலும் வெறியாகி வாயத் தரந்து சொல்லு எதுக்கு என் பொண்ணை ஏமாத்த பார்க்கற என்று மீண்டும் கத்த குணசேகரன் அம்பிகா அம்பிகா கொஞ்ச நேரம் பொறுமையா இரு என்றவர் சர்வாவை அமரச் சொல்ல அம்பிகா அவனை கோபமாய் பார்த்தபடி அமர்ந்தார் பின் நடந்த எல்லா விஷயத்தையும் நாங்க கேள்விப்பட்டோம் என் பொண்ணுக்கும் அன்னைக்கு ராத்திரி என்ன நடந்துச்சுன்னு தெரியல நீயும் எந்த விளக்கமும் கொடுக்க மாட்டேன் சோ நீங்க பண்ண தப்ப யாராலயும் மாத்த முடியாது அதனால பெரியவர் முடிவு பண்ண மாதிரி நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழறதுதான் எனக்கு சரியா படுது என்று குணசேகரன் சொல்ல சர்வா மறுக்காமல் தலையசைத்தான் ஆக்சிடென்டாக கிடைத்த உறவு என்றாலும் இந்த உறவை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என முடிவெடுத்து விட்டான் சர்வா அத்தோடு தான் டைகர் என்ற ரகசியமும் இங்கே இருக்கும் யாருக்கும் தெரிந்துவிடக்கூடாது என்பதில் தீர்க்கமாக இருந்தவன் எந்த சூழ்நிலையிலும் நிதானம் இழந்துவிடக்கூடாது என்று மனதிற்குள் உறுதி எடுத்துக் கொண்டான் பின்னர் நீ என்ன வேலை பார்க்கிற சர்வேஸ்வரன் என்று குணசேகரன் விசாரிக்க சர்வா ஒரு பெருமூச்சோடு புன்னகையை வரவழைத்தபடி டெலிவரி பாயா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அங்கிள் ஆனா இன்னையோட அந்த வேலையும் போயிடுச்சு என்று சொல்ல அம்பிகா மேலும் கோபமாய் அவனை பார்த்தார் ஆனால் குணசேகரனுக்கு அவனது வெளிப்படையான நேர்மையான பதில் பிடித்திருந்தது சரி ஆனா நீ வேற ஏதாவது ஒரு நல்ல பெரிய வேலையா தேடிக்க பாரு அப்பதான் உன்னால எங்க பொண்ணுக்கு சமமா இருக்க முடியும் என்று குணசேகரன் சொல்ல சர்வா சரி என்று தலையாட்டினான் அதைக் கேட்டு சிரித்த அம்பிகா இவனுக்கு யாராவது வேலை கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா என்று கேட்க முகத்தை மட்டும் கனிவாக வைத்துக்கொண்டு வார்த்தைகளை தெளிவாக பேசினான் சர்வா உலகத்துல நிறைய வேலை இருக்கு ஆண்டி யாரும் எனக்கு வேலை தரமாட்டேன்னு சொல்ல போறதில்ல எனக்கேத்த வேலை நிச்சயமா கிடைக்கும் என்ன நினைச்சு ரொம்ப கவலைப்படாதீங்க என்று கூற பாத்தீங்களா பாத்தீங்களா எப்படி திமுறா பேசுறான்னு என்று அம்பிகா மேலும் கடுப்பாக அவ்வளவு நேரம் நடந்ததையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த வேதிகா கூட அவனை ஆச்சரியமாய்ப் பார்த்தாள் யாரையும் வெளிப்படையா பார்த்து எட போடாதீங்க ஆண்டி என்றான் மறுபடியும் அம்பிகா அகங்காரமாய் சிரித்து இந்த வெட்டி பேச்சுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல நாங்க வேலைக்கு கிடச்ச ஏதாவது ஒரு வேலைக்கு போயிடலான்னு தப்பு கணக்கு போடாத இன்னைக்கே கூட கார் கழுவுற வேலையோ இல்ல சூப்பர் மார்க்கெட்ல பில் போடுற வேலையோ ஈஸியா கிடைச்சிடும் ஆனா நாங்க சொல்றது என் பொண்ண கல்யாணம் பண்ணிக்க தகுதியான ஒரு அந்தஸ்தான வேலை அத உன்னால ஒரே நாள்ல கண்டுபிடிக்க முடியாது என்று சொல்ல அவர் சொன்னதை கேட்டு சர்வாவுக்கு சிரிப்புதான் வந்தது அடக்கிக் கொண்டான் வேதிகாவும் சர்வா இப்படி ஓவர் கான்பிடென்டாக பேசுவது பிடிக்காமல் தன்னுடைய ரூமுக்கு எழுந்து சென்று விட்டாள் சரி ஆண்டி நாளைக்கே அதை ப்ரூவ் பண்ணிடலாம் என்று சர்வா சொல்லிவிட அம்பிகா பார்க்கலாம் என்று விருட்டனை எழுந்து சென்று விட்டார் குணசேகரன் டேக் கேர் ரொம்ப லேட்டாகிடுச்சு நீ இன்னைக்கு நைட் இங்கேயே தங்கிக்கோ மேலதான் வேதிகாவோட ரூம் இருக்கு குட் நைட் என்று சொல்லிவிட்டுச் செல்ல இந்த வீட்ல இந்த ஒருத்தராவது நல்ல மனுஷனா இருக்காரே என்று மனதிற்குள் சொல்லிக் கொண்டவன் அன்று இரவு வெகு நேரம் ஆகிவிட்டதால் அவன் வேதிகாவோடு தங்க முடிவு செய்தான் அவள் ரூம் கதவை தட்டிவிட்டு சர்வா உள்ளே செல்ல போன நிமிடம் வேதிகா அவசரமாய் வந்து கதவை பிடித்துக்கொண்டு என்ன என்று கேட்க சர்வா கூலாக லேட் நைட் ஆகிடுச்சு உங்க தான் என்னை இங்கேயே ஸ்டே பண்ணிக்க சொன்னாரு என்றவன் கதவை திறக்க முயல வேதிக்காவின் முகம் கோபத்தில் சிவந்தது உன்னை என்னோட விடுவேன்னு என்று கதவை திறக்க விடாமல் அழுத்தி பிடித்தபடி கேட்க நான் எங்க போறது என சர்வாவும் கேட்டான் எங்கேயோ போய் தொலை முதல்ல கதவுல இருந்து எடு நான் வேகமா தள்ளுனேன்னா உன் கை நசுக்கிடும் என்று வேதிக்கா சர்வாவை பார்த்து கத்த அவனோ துளி கூட அசையாமல் எங்க என்று கூற வேதிகா கதவை மூட முயற்சி செய்தாள் அவளால் ஒரு இன்ச் கூட அசைக்க முடியவில்லை சர்வா புன்னகைக்க கோபமான வேதிக்கா என்னால போய் சர்வன்ஸ் இருக்கிற ரூம்ல படுத்துக்கோ தாத்தா சொன்னதுக்காகத்தான் உன்கூட ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டேன் சீக்கிரமே நான் உன்னை டிவோர்ஸ் பண்ணிடுவேன் கெட் லாஸ்ட் என்று கூற அதுவரை கம்பீரமாக நின்று கொண்டிருந்த சர்வாவின் முகம் அடுத்த நொடி மாறியது அவன் பிடியை தளர்த்த வேதிகா வேகமாக கதவை சாத்தி விட்டாள் அது சரி நான் அந்த நைட் குடிச்சு மட்டை ஐட்டம் ஒத்துக்கிறேன் ஆனா இவ எதுக்கு கதவை திறந்து வச்சுக்கிட்டு தூங்குனா இத கேட்டால் லாஜிக் பேசுறியான்னு கேப்பா எதுக்கு என்று தனக்குள் சொல்லிக் கொண்டவன் இதுக்கு மேல இங்க நின்னு நம்ம அசிங்கப்பட வேணாம் என்று முடிவெடுத்துவிட்டு அவள் சொன்னது போல சர்வன்ஸ் தங்குமிடத்திற்கு வந்தான் நல்ல வேளையாக ஒரு பெட் ஃப்ரீயாக இருந்தது அட்லீஸ்ட் இதாவது கிடைச்சதே என்று நிம்மதியானவன் அடுத்த நிமிடம் அதில் படுத்து தூங்கியே விட்டான் எந்த இடத்தில் தூங்குகிறோம் என்பதெல்லாம் அவனுக்கு கவலையே இல்லை புதிதாக தனக்கு ஒரு குடும்பம் கிடைத்துவிட்டது என்ற எண்ணமே அவனுக்கு பெரும் நிம்மதியை கொடுத்தது முழு கதையையும் கேட்டு மகிழ பாக்கெட் எஃப்எம் ஏபி டவுன்லோட் செய்யுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது